பத்தாம் வகுப்பு கணிதம் இயல் ஆறு முக்கோணவியல். அதுல எடுத்துகாட்டு ஆறு புள்ளி ரெண்டு தெளிவான மற்றும் எளிய விளக்கத்துடன் இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். Sin A by ஒன்னு பிளஸ் காஸ் ஏ சமம் ஒன்னு minus cos A by sin ஏன்னு நிரூபிக்கிறதா. நம்ம என்ன செய்வோம்? இடது பக்கம் இருக்கிறத எடுத்து எழுதிக்குவோம். எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்கு பாருங்க, sin A by ஒன்னு பிளஸ் காஸ் ஏன்னு இருக்கு. இந்த முக்கோணவியல் கணக்குகளை தீர்க்கும் போது கீழே இது மாதிரி ஒன்னு பிளஸ் காஸ் ஏ அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா ஒன்னு மைனஸ் காஸ் ஏவால பெருக்கி வகுத்துறணும். இப்ப நம்ம என்ன செய்வோம்? ஒன்னு மைனஸ் காஸ் ஏ பை ஒன்னு மைனஸ் காஸ் ஏ பண்ணிக்கலாம். இங்க பிளஸ்ல இருந்தா இங்க மைனஸ்ல பெருக்கி வகுத்துக்கணும். சரிங்களா? இப்ப பாருங்க, மேல என்ன இருக்கு? சைன் ஏ அப்படியே இருக்கு. ஒன்னு மைனஸ் காஸ் ஏ எடுத்து பக்கத்துல எழுதிக்கிறோம், வேற ஒண்ணுமே பண்ணல. கீழே பாருங்க, ஒன்னு பிளஸ் காஸ் ஏ, இங்க ஒன்னு மைனஸ் காஸ் ஏ. நாம ஒரு ஃபார்முலா படிச்சிருக்கோம், A plus B into A minus B equal to என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். Equal to A square minus B square இல்லையா? அப்படின்னா முதல்ல இருக்கிற ஒன்ன ஸ்கொயர் பண்ணிக்கோங்க, ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டாவது இருக்கிற காஸ் ஏவை ஸ்கொயர் பண்ணிக்கோங்க, அது காஸ் ஸ்கொயர் ஏன்னு ஆயிரும். சைன் ஏ இன்ட்டு ஒன்னு மைனஸ் காஸ் ஏ அப்படியே இருக்கட்டும். கீழே ஒன்னு square minus cos square A. ஒன்னு ஸ்கொயர் மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏங்கிறது என்ன? ஒன்னு ஸ்கொயர் ஒன்னு தானே. ஒன்னு மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏ. ஒன்னு மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏ என்ன? அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா? என்ன ஃபார்முலா? Sine square A. அதனால கீழே நம்ம என்ன போட்டுக்கலாம்? சைன் ஸ்கொயர் ஏன்னு போட்டுக்கலாம். ஒரு சைன் ஏவை இங்க ஒரு சைன் ஏவோட அடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்னு minus cos A by sine ஏன்னு கிடைக்கும். இதை தானே நீங்க நிரூபிக்கணும். பாருங்க, ஒன்னு minus cos A by sine ஏன்னு நிரூபிக்கணும். R H S right hand சைடை நாம நிரூபிச்சிருக்கோம். நன்றி மாணவர்களே.